நீங்கள் யார் பேச்சும் கேட்காதீங்க. உங்களுடைய ஓட்டு நாங்கள் தான் போடணும், அவங்கெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் ராம்கி ரெட்டியும் போட மாட்டார், வேறு யாருமே போட மாட்டாங்க. அதனால் நாங்கள் தான் ஓட்டு போடுறது. அதனால் எங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்யுங்க. எங்கள் பணி நிலைமைய, எங்களுடைய பணி நிலைமைய எங்களுக்கு கொடுங்க.
தமிழ்நாட்டு மக்கள் தான் ஓட்டு போடணும். தமிழ்நாட்டு மக்கள், chennai பூர்வக்குடி நாங்கள் தான் ஓட்டு போடணும்.
இந்த பூர்வக்குடி மக்கள் நாங்கள் இங்கே தான் பிறந்து வளர்ந்து காலகாலமாக திமுகவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறோம்.
ஐயாவும் ஓட்டு போடணும், நானும் ஓட்டு போடணும். 2026 டிஎம்கேவா டிவிகேவா?
பத்தாண்டு காலமாக நீங்கள் வரல. நாங்கள் உங்களை நம்பி ஓட்டை போட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு ஒரு வாக்கை கொடுத்துட்டு 2019/1/2021 நீங்கள் கொடுத்த வாக்கை நீங்கள் மறந்துட்டீங்க. தயவு செய்து சொல்கிறேன், எங்கள் பணி நிலைமையை எங்களுக்கு கொடுங்க.
நாங்கள் திரும்ப சொல்கிறோம் ஐயா, உங்ககிட்ட சண்டையோ மற்றபடி எந்த பிரச்சனையும் பண்ண நாங்கள் வரல. எங்கள் வேலையை திரும்ப கொடுங்க ஐயான்னு தான் நாங்கள் கேட்குறோம். முதலமைச்சர் ஐயா கண்டிப்பாக எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்கள் வேலை திரும்ப கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட கண்டிப்பாக நாங்கள் காத்துன்னு இருப்போம். எங்களுக்கு வந்து தீபாவளி இல்லை, கிறிஸ்துமஸ் கிடையாது, புத்தாண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற TAMILNADU மக்கள் எல்லாருமே கொண்டாட போகிற நாள் புத்தாண்டு. ஆனால் தூய்மை பணியாளர் எங்களுக்கு வாழ்வா சாவான்றது தெரியல. அது முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். தூய்மை பணியாளர் சாவு தான் அவருக்கு பதிலுன்னா கண்டிப்பாக எத்தனை பேர் நாங்கள் சாவனே தெரியாது ஐயா. நாங்கள் சாவறதுக்குள்ள நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதனால எங்கள் கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் திரும்ப எங்கள் பழைய நிலைமையை எங்கள் பணியை திரும்ப கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட நாங்கள் 1ஆம் தேதிக்குள்ளே எங்களுக்கு பதில் சொல்லுவாருன்னு நாங்கள் காத்து நிற்கிறோம். நன்றி.